அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லில் இஸ்லாம் வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ் அர்ஸல ரசூலஹு பில் ஹக்கி பஷீரா வ நதீரா வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வசிராஜன் முனீரா. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நான்காவது கட்டமாக இந்த நோன்பை யூதர்கள் பிடித்து வந்தார்கள். காரணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்து பிரோன் என்கின்ற கொடுங்கோலனை கொடியவனை அழித்த நாள் என்பதனால் யூதர்கள் நன்றி செலுத்தி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நோன்பு பிடித்தார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவங்களுக்கு அதிக உரிமை படைத்தவர்கள் நாங்கள், நாங்களும் அந்த நோன்பை நோற்போம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நாளை அந்த யூதர்கள் எப்படி சிறப்பித்து வந்தார்கள் என்றால், அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கான அஹ்லுல் ஹைபர், ஹைபர் வாசிகள், ஹைபரில் இருக்கக்கூடிய யூதர்கள் யசூமுன யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய நாளில் நோன்பு பிடிக்கின்றவர்களாக இருந்தார். யூதர்கள் நோன்பு பிடிப்பார்களாம். அதுக்கு பின்னால் எத்தகிதுனஹு ஈதன், அந்த நாளை பெருநாள் தினமாக கொண்டாடுவார்கள். நோன்பை பிடித்துக் கொண்டு பெருநாளுடைய தினமாக கொண்டாடுவார்கள். அடுத்தது அவர்கள் வயல் பசூன நிசாவும் ஃபீஹி ஹுலியும் ஹுலியஹும், அவர்களில் பெண்களுக்கு தங்க ஆபரணங்களை அணிவித்து அழகு பார்ப்பார்கள். அந்த ஆஷூராவுடைய நாளில் யூதர்கள் நோன்பு பிடிப்பாங்க, பெருநாள் கொண்டாடுவாங்க, பெண்களுக்கு தங்க நகைகளை அணிவித்து அழகு பார்த்து கொண்டாடக்கூடிய நாளாகவும், வஷாரத்தகும் அவர்கள் அழகான புத்தாடைகளை அணிந்து கொண்டாடக்கூடிய திருநாளாகவும் அந்த நாளை அந்த யூதர்கள் ஆக்கியிருந்தார்கள். அப்ப யூதர்கள் ஆஷூராவுடைய தினத்தை எப்படி சிறப்பித்தார்கள் என்றால், நோன்பு பிடித்தது மட்டுமல்ல, பெருநாளுடைய தினமாக, நகைகளை பெண்களுக்கு அணிவிக்கின்ற தினமாக, புத்தாடைகள் அணிகின்ற தினமாக யூதர்கள் அந்த நாளை ஆக்கியிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது எதையும் நீங்கள் செய்யக்கூடாது. இதில் புத்தாடை அணிவதோ பெருநாள் கொண்டாடுவதோ எதையும் நீங்கள், ஏனென்றால் பிரோன் என்கிற கொடுங்கோலனை அணித்தார்கள் என்றால் அதனால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். இன்றைக்கு நெதன்யாகு கொலை செய்யப்பட்டால் முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ட்ரம்ப் கொலை செய்யப்பட்டால் முஸ்லிம்கள் கோலாகலமாக கொண்டாடுகின்ற அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது போன்ற அந்த யூதர்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. பிரோனால் அடிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்டு வந்த சமூகம் அல்லவாம். அவர்கள் பிரோனுடைய அழிவை நினைத்து சந்தோஷப்பட்டார்கள், பிரோனுடைய அழிவை நினைத்து கொண்டாடினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க பெருநாள் கொண்டாட வேண்டாம், ஃபஸூமுஹு அன்தும், அந்த நாளில் நோன்பை மட்டும் பிடியுங்கள்.
ஆசூராவுடைய தினத்தில் நோன்பை மட்டும் பிடியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி எண்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அப்படியானால் இந்த நோன்பு நாம் அந்த ஹதீதை படிக்கிற நேரம் கட்டங்கட்டமாக மாறி வருகிறது. விரும்பினா பிடிங்க, விரும்பினா விடுங்க என்ற கோணத்தில் படித்து விட்டு அப்படி விட்டுவிடக் கூடாது. இந்த இந்த நோன்பு ஆரம்ப காலம் சும்மா பிடித்தார்கள், அதற்கு பின்னால் கடமையாக்கப்பட்டு பிடித்தார்கள், இஸ்லாத்திலும் வழித்தோன்றலாக பிடித்தார்கள், அதற்கு பின்னால் கடமையாக்கப்பட்டு பிடித்தார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் காரண காரியத்தை சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்த நாள் நோன்பை பிடிங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் பணித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.